Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா பிரெக்னன்சி சம்பந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஸோ கர்ப்பமா இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் வந்து கிளியர் ஆயிடும். ஏன் அப்படி சொல்றேன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் பாப்பா பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா சூட்டு வலியா இல்லை இது பிரசவ வலியான்னு தெரியாம ரொம்ப கன்ஃபியூஷன் ஆனேன். ஸோ எங்க பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, சூட்டு வலியா இருந்துச்சுன்னா நான் கொடுக்குற இதை வந்து நீ சாப்பிட்டனா அந்த வலி வந்து சரியாயிடும்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா கஷாயம் குடிக்கும் போது அந்த சூட்டு வலி சரியாயிடும்னு சொன்னாங்க. பட் பிரசவ வலியா சூட்டு வலியான்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஒரு புதிராவே இருக்கு. ஸோ நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேங்க. இது வந்து பிரசவ வலியா சூட்டு வலியான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றோட அடி வயிற்றுல வந்து ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லைட்டான பெயின் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சூட்டு வலி. ஸோ அதுக்கு நீங்கள் கஷாயம் அந்த மாதிரி எதனா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே அந்த சூட்டு வலி சரியாயிடும். இல்லை மோர் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கனாலே பாடி ஹீட் வந்து குறைஞ்சிரும். அதனால சூட்டு வலியும் சரியாயிடும். பட் பிரசவ வலி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் மாதிரி இருக்குங்க. அதாவது முதுகு எலும்புல இருந்து நம்மளோட அடி வயிறு வரைக்குமே ரொம்ப ஹெவியா ப்ரெஷர் கொடுக்கும். ஸோ ஹெவியான பெயின் இருக்கும். ஸோ இந்த பெயின் வரும்போது உங்களால் எந்த வேலையுமே செய்ய முடியாது, சிவியர் பெயினாக இருக்கும். ஸோ அப்படி பெயின் வந்தாலே இது வந்து பிரசவ வலி தான். சூட்டு வலி வந்து லைட்டாக இழுக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் கஷாயம் இல்லைன்னா மோர் இந்த மாதிரி குடிக்கும் போது அந்த சூட்டு வலி சரியாயிடும். பிரசவ வலியா இருந்துச்சுன்னா ஹெவி பெயினா இருக்கும். உங்களோட இந்த முதுகு எலும்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த முதுகு எலும்புல இருந்து இந்த அடி வயிறு வலிக்குமே வந்து ஒரு ரிங் மாதிரி வந்து இழுத்து சிவியர் பெயின் கொடுக்கும். அந்த சிவியர் பெயின் வரும்போது உங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது. அப்படியே வந்து முதுகு பிடிச்சி உக்காந்துருவீங்க. ஸோ அப்படி ஹெவியா பெயின் வந்ததுன்னா அது வந்து பிரசவ வலி. ஸோ இந்த பிரசவ வலி வந்துருச்சுன்னா உடனே நீங்க வந்து டாக்டரை பார்க்கறது நல்லது. செகண்டா இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரசவ வலி நெருங்கிட்டு இருக்குன்னா உங்களோட வயிறு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியா இருக்கும், ஒரு கிரிக்கெட் பால் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலை தலைன்னு இருக்கும். இப்போலாம் எனக்கு வந்து தலை தலைன்னு தான் இருக்கு. ஆனால் பிரசவ வலி வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்க வயிறு வந்து ரொம்ப கெட்டியா இருக்கும். ஸோ குழந்தையோட பார்ட்ஸ் கூட உங்களுக்கு கை வைக்கும் போது தெரியாது, ரொம்ப வந்து பால் மாதிரி இருக்கும். உங்க வயிறு ரொம்ப வந்து கனமா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு பிரசவ வலி வரப்போகுதுன்னு அர்த்தங்க. மூணாவது சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அடி வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் வந்து இருக்கும். ஸோ குழந்தை வந்து கீழே இறங்கக்கூடிய ஒரு ப்ரெஷர் வந்து நமக்கு வரும். ஸோ அப்படி இருந்தாலும் பிரசவ வலி வரப்போகுதுன்னு அர்த்தங்க. ஃபோர்த்து சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பனிக்கூட நீர் வந்து லீக் ஆகும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து யூரின் வந்து நைன்த் மந்த்லேருந்தே கண்டினியூவாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து யூரின் வந்துட்டே இருக்கும். சப்போஸ் பனிக்கூட நீர் வந்து லீக் ஆகுதுன்னா நமக்கு வந்து தெரியாமையே யூரின் மாதிரியே போயிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஸோ பனிக்கூட நீர் வந்து யூரின் மாதிரியே போயிட்டே இருக்குன்னா ஸோ உங்களுக்கு டக்குன்னு பிரசவ வலி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால நீங்கள் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறது நல்லது.
அஞ்சாவதாக இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு எயித்து நைன்த்து மந்த்லலாம் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஸோ வந்து சளி மாதிரி வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் போயிட்டே இருக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளட்டும் கலந்து வரும். இல்லை சில டைம் வந்து பிளட்டு மட்டுமே தனியாக வரும். ஸோ இப்படி இந்த சிம்டம்ஸ் இருந்தாலுமே உங்களுக்கு பிரசவ வலி வரப்போகுதுன்னு அர்த்தம். பிளட்டு வந்து உங்களுக்கு லீக் ஆகுதுனாலே நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் நைன்த்து மந்த்து செக்கப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வெள்ளப்படுதா, ப்ளீடிங் ஆகுதான்னு கேட்பாங்க. இல்லை வயிறு எதனா வலிக்குதா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நைன்த்து மந்த்து நான் வந்து செக்கப் போகும்போதுமே ஹெவியாக ப்ளீடிங் ஆகுதா அப்படின்னு கேட்டாங்க. ப்ளீடிங் ஆகுச்சுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் டாக்டர் கிட்ட சொல்லணும். ப்ளீடிங் ஆகுதுன்னா என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆக போகுதுன்னு அர்த்தம். ஓப்பன் ஆனாதான் அதில் வந்து ப்ளீடிங் வந்து ஆகும். ஸோ அதனால் ப்ளீடிங் ஆகும்போது நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்குறது தான் நல்லது. ஏன்னா உங்களுக்கு பிரசவ வலி இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வரப்போகுதுன்னு அர்த்தம். சில பேருக்கு ஒன் டே டூ டேஸ்லேயே வந்து பிரசவ வலி வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிளட்டு லீக் ஆகும்போது டாக்டரை போய் பாருங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிளட்டு மட்டுமே தானாக லீக் ஆகும். சில பேருக்கு வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் கூடவே சளி மாதிரி பிளட்டும் கலந்து வரும். ஸோ இந்த மாதிரி கூட ஒரு சில பேருக்கு வரும். கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகும்போது தான் நமக்கு வந்து ப்ளீடிங் ஆகும். ஸோ ப்ளீடிங் வந்து ஆகுதுன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. இல்லை ஹெவியாக வந்து சளி மாதிரி வந்து வெள்ளைப்படுற பிரச்சனை இருந்துச்சுன்னா ஸோ அதையுமே வந்து நீங்கள் டாக்டர் கிட்ட சொல்லணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசவ வலி வரத்துக்கான அறிகுறி தான். இது எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாப்பாவுக்கு வந்து ஹெவியாக வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம் இருந்துச்சு, பட் ப்ளீடிங் ஆகலை. ஆனால் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ப்ளீடிங்காகவே ஆகும். சில பேருக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஹெவியாக போயிட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைப்படுத்தல்லையே கொஞ்சம் வந்து ப்ளீடிங் கலந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது நல்லதுங்க. இந்த பிரசவ வலி வரத்துக்கான அறிகுறிகளை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இந்த சூட்டு வலி வருது பார்த்தீங்களா, பாடி ஹீட்டு. ஸோ இந்த பாடி ஹீட் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இது பிரசவ வலி தான் வந்துருச்சுன்னு நினச்சி பயந்துருவீங்க. இந்த பிரசவ வலி வ வருதுன்னா உங்களுக்கு வந்து முதுகு வலி வராது. இந்த ஸ்டொமக்ல அடி வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஒரு ப்ரெஷராக கொடுக்குற மாதிரி இருக்கும். எப்படி சொல்றதுன்னா அடி வயிற்றுல சூடு மாதிரி ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருந்ததுன்னா அது வந்து பாடி ஹீட்டு தான், சூட்டு வலின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோர் இல்லைன்னா வந்து ஒரு கஷாயம் அப்படி எதனா குடிச்சிங்கன்னா அந்த சூட்டு வலி வந்து சரியாயிடும். நான் வந்து இந்த சூட்டு வலிக்கு வந்து என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டோம் நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ நான் போடுறேங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாப்பா பிறக்கும் போது சூட்டு வலியா இல்லை பிரசவ வலியானே தெரியல. ஏன்னா வந்து எனக்கு அது ஃபஸ்ட் டைம்னால எனக்கு வந்து அதை கண்டுபிடிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. பட் நான் அந்த பெயினை எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னா, ரியலைஸ் பண்ணேன்னா, பிரசவ வலி வருதுன்னா உங்களுக்கு வந்து ஹெவியாக வந்து பிரசவ வலி இருந்துக்கிட்டே இருக்காது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட முதுகு எலும்புல இருந்து அடி வயிறு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக சிவியரான பெயின் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட உங்களுக்கு வரும். டூ மினிட்ஸ் வந்ததுக்கு அப்புறமா அடுத்த ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் ரிலாக்ஸ் ஆவீங்க. அந்த ரிலாக்ஸ் டைம்ல மட்டும்தான் உங்களால் எழுந்து எழுந்து நடக்க முடியும். அந்த பெயின் வந்துருச்சுன்னா உங்களால் எழுந்து உட்காரவும் முடியாது. அந்த நின்றுட்டிங்கன்னா அந்த இடத்துல இருந்து கீழே குனியவும் முடியாது. யாராவது வந்து முதுகை வந்து பிடிச்சாதான் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பெயின் தான் எனக்கு இருந்துச்சு. ஹெவியாக வந்து லேபர் பெயின் வந்துட்டேலாம் இருக்காது. ஒரு டூ மினிட்ஸ் வந்து லேபர் பெயின் சிவியராக வரும். டூ மினிட்ஸ் ரிலாக்ஸ் ஆவீங்க. டூ மினிட்ஸ் கழிச்சு திருப்பியும் வந்து லேபர் பெயின் வரும். திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆவீங்க. தொடர்ந்துலாம் உங்களுக்கு வராதுங்க. ஒரு டூ மினிட்ஸ் அந்த லேபர் பெயினை தாங்கிறதுக்கான வலியை அடுத்த டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் ரிலாக்ஸ் ஆவீங்க. ஸோ அப்படி தான் உங்களுக்கு வருமே தவிர்த்து தொடர்ந்து வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட வலி, ஸோ கத்தி குழந்தை பிறக்கிற மாதிரி நான் வந்து சீரியலெல்லாம் பார்த்த மாதிரிலாம் டிவியில் பார்த்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு டூ மினிட்ஸ் அந்த பெயின் வரும்போது அந்த பெயினை வந்து தாங்கக்கூடிய சக்தி கண்டிப்பாக நம்ம யாராலையுமே தாங்கிக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு வலி இருக்கும், சிவியர் பெயின் இருக்கும். அந்த டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட்டாக வந்து யாராவது வந்து சப்போர்ட்டாக வந்து முதுகை வந்து லைட்டாக இழுத்து மேலே இப்படி பிடிச்சாங்கன்னா, எப்படி சொல்றதுன்னா இந்த முதுகை வந்து லைட்டாக யாராவது இப்படியே இப்படியே பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் பெயினை வந்து நம்ம தாங்கிடலாம். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டர் இருந்தாங்க. உண்மையாக சொல்லணும்னா நான் அந்த டைம்ல அவள் இருந்ததுனால மட்டும்தான் நான் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த ப்ரெக்னன்சி அப்போ அவளால் இருக்க முடியாது. பட் அந்த ப்ரெக்னன்சி அப்போ அவள் இருந்ததுனால மட்டும்தான் என்னால் கொஞ்சமாவது பெயினை வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா நைட்டெல்லாம் எனக்கு பெயினுங்க. நைட்டு ஆரம்பித்து காலையில் வரைக்குமே எனக்கு பெயின். அப்புறம் ஆட்டோவில் போயிட்டு திருப்பியும் வந்து ஸ்கேனை எடுத்துட்டு, ஏன்னா குழந்தையோட பொசிஷன் எப்படி இருக்கணுன்றதுக்காக ஸ்கேன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க கொஞ்ச நேரம் பெயின் வருதா இல்லையான்னு வெயிட் பண்ண வச்சாங்க பாருங்க. நான் பிரசவ வலியோடயே ஸ்கேன் எடுக்க போனேன். எவ்வளோ ஒரு வலி தெரியுமாங்க அதை நான் தாங்கினேன். அதை தாங்கிட்டு போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே பெயின் அனுபவித்தேன். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு தான் பாப்பா பிறந்தாங்க. ஹோல் நைட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாதி டே. ஸோ இது ஃபுல்லாகவே எனக்கு வந்து விட்டு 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 எனக்கு பெயின் வந்துட்டே தான் இருந்துச்சு. நரக வேதனைன்னே சொல்லுவேன். ஏன்னா ஒரு முதுகு எலும்பு உடையறதுக்கான வலியை வந்து இந்த பிரசவ வலின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து நார்மல் டெலிவரின்னு எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கே தெரியல. பட் இதோட வலியை ஒவ்வொரு பெண்ணும் அனுபவிச்சாதான் அந்த வலி என்னன்றது தெரியும். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால நான் இதை சொல்கிறேன். இது நார்மல் டெலிவரி கிடையாது. இயற்கை டெலிவரி வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம், ஆனால் நார்மல் டெலிவரின்னு மட்டும் இதுக்கு பேரே வைக்காதீங்க. ஏன்னா இதை அனுபவிக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் இதோட வலி எவ்வளோ இருக்குன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் அதில் அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பாப்பா பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிவியர் பெயின். ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால் பெயினை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெயின் வருதுன்னா சிவியராக முதுகு எலும்புலேருந்து அடி வயிற்று வரைக்குமே ஹெவியாக உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னா இந்த முதுகெலும்பை ஒருத்தங்க தாங்கி பிடிச்சாங்கன்னா உங்களால் கொஞ்சம் பெயினை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஆளால் அந்த பெயினை உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ இதை மட்டும் உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் வலியை வந்து உங்களால் தாங்கிக்க முடியும். ஏன்னா அந்த பெயின் வரும்போது நிற்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, ஒரு மாதிரி இருக்கும். அந்த பெயின் வந்து என்னால் வார்த்தையாலே சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நம்மளால. அதனால நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தங்க முதுகை இழுத்து இப்படி பிடிச்சிட்டாங்கன்னா ஓரளவுக்கு நம்ம பெயினை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டா கூட நம்ம படுத்துட்டு கூட பெயின் வரும்போது கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து பாப்பா வந்து பெற்று எடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரசவ வலி. ஸோ இந்த பிரசவ வலி தாங்கிறதுக்கான சத்து கண்டிப்பாக வந்து நமக்கு வேணும். அதுக்காகவாவது நைன்த்து மந்த்தில் நல்லா ஃபுட் எடுத்துக்கோங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இந்த லேபர் பெயினை நினச்சி ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாதீங்க. ஏன்னா இந்த பயம் அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிபி வந்து எகிற ஆரம்பிச்சிரும். பிபி அதிகமாச்சுன்னா, ரத்த அழுத்தம் அதிகமாச்சுன்னா நமக்கு வந்து டெலிவரி பார்க்கும்போது நம்ம உடம்புக்கு எதனா ஒரு பிரச்சனை வரும். ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ரிலாக்ஸாகவே இருங்க. இந்த நைன்த்து மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா டி டிவியில் எதனா பார்க்குறீங்கன்னா ஹாரர் மூவி இந்த மாதிரிலாம் பயப்படுற மாதிரி எதுவுமே பார்க்காதீங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். பாப்பாவுக்கு வந்து இன்னும் ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் வரப்போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸாக பேசுங்க. பேசி அவங்கக்கிட்ட நம்ம பேசும்போது பாப்பா நம்ம கூட வரப்போகிறாங்கன்றதுனால அந்த பெயினை வந்து நம்மளால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். எவ்வளோ வலி அனுபவிச்சாலும் குழந்தை நம்ம கிட்ட வரும்போது அந்த பெயின் எல்லாமே காணாமல் போயிடும். ஸோ இதுதான். நிறைய பேருக்கு ஒரு டவுட்ஸ் இருக்குது, பிரசவ வலி எப்படி இருக்கும், சூட்டு வலி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அதை பற்றி டீட்டெயிலாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான ப்ரெக்னென்சி வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.